என்ன பார்க்குறீங்க? இன்றைக்கி ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குதுன்னோ அல்லது உடம்பு வலிக்குதுன்னோ லீவ் போட்டிங்களா? நிறையா விஷயங்கள்ல உடம்பு நம்மளை அப்படி தாங்க செய்யும். அதுக்கு மனசும் ரொம்ப தான் கட்பட்டுட்டு போயிடும். எனக்கும் ஒரு சில நேரம் அப்படியெல்லாம் இருக்கும். இன்றைக்கி கூட காலையில் வேலைக்கு வரக்கூடாதுன்னெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தேன், என்னென்ன ரீசன் சொல்லலான்னு. பட் நான் யோசிச்சது என்னென்னா, அடுத்த மாதம்னு கணக்கு பண்ணும்போது யாருக்கிட்டையும் நம்ம கையேட்டி நிற்க வேண்டியது இருக்காது பாருங்க. அதனால் உடம்பு அப்படியே நம்ம ப்ராக்டிஸ் பண்ண பண்ண சரியாக போயிடும்னு சொல்லிட்டு அழகாக கிளம்பி ஆஃபீஸ்க்கு வந்துட்டேன். ஆனால் இன்றைக்கி அவ்வளோ டயர்டாக ஒரு ஃபீல் இருந்துச்சு. இந்த மாதிரி ஏதாவது ஃபீல் இருக்குதுன்னு நீங்கள் லீவ் போட்டுறாதீங்க. அந்த லீவு உங்களுக்கான லீவ் இல்லை, நம்மளுக்கு தேவையான நேரத்தில் கிடைக்க வேண்டிய லீவை நம்ம மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு நினச்சிக்கோங்க. கொஞ்சம் மனசு உங்களுக்கு ரிலாக்ஸ் ஆன உடனே ஆஃபீஸ் ஃபோன் பண்ணி இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துடுவாங்க, இன்னைக்கு கொஞ்சம் உங்கள் ரீசன் எதை வேணாலும் தான் சொல்லுங்கள், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ஆஃபீஸ் போயிருங்க. ஆஃபீஸோ வேலையோ எ என்ன வேலையாக இருந்தாலும் சரி, வீட்டு வேலையாக இருந்தாலும் சரி, கிளாஸ்க்குள்ள ஒரு வேலையாக இருந்தாலும் என்ன வேலையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய உயர்வான வேலையாக இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு இன்றைக்கி போய் அட்டன் பண்ணிடுங்க. ஓகே.